அன்புள்ள தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இணைவேந்தர் மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா சுப்பிரமணியம் அவர்களே, சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு மணிவாசகம் ஐஏஎஸ் அவர்களே, துணைவேந்தர் முனைவர் சௌமியா அவர்களே, பதிவாளர் திருமதி பூமாலினி அவர்களே, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் திரு முத்துக்குமார் அவர்களே, மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய என்னுடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் திரு சிவகுமார் அவர்களே, மதிப்பிற்குரிய ஓவியர் சந்துரு அவர்களே, வாரிய தலைவர் பூச்சிமுருகன் அவர்களே, பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பட்டம் பெற்றுள்ள மாணவ செல்வங்களே, பேராசிரியர் பெருமக்களே, ராம்ராஜ் நாகராஜன் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெறக்கூடிய உங்களை மாணவ மாணவியர் என்று சொல்வதை விட பட்டம் பெற்ற கலைஞர்கள்னு அழைக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் பல்வேறு துறைகளில் மிளறப்போகக்கூடிய கலைஞர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்கள். அதிலேயும் அதிக பெண்கள் பட்டம் பெற்றது கூடுதல் மகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு முதலமைச்சரா, பல்கலைக்கழக வேந்தரா மட்டுமல்ல, நானும் நாடகம் மற்றும் திரைத்துறையில் இயங்கின கலைஞன் என்ற அந்த முறையில் இங்கே வந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதுலேயும் நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஓவ ஓவியர் சந்துரு அவர்களுக்கும் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்குறதுல நான் பெருமை அடைகிறேன். அதுலேயும் பல்துறை வித்தகரான அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு இந்த டாக்டர் பட்டம் மிக மிக பொருத்தமான ஒன்று. அண்ணன் சிவகுமார் அவர்கள் புகழ்பெற்ற நடிகர் மட்டுமல்ல, நல்ல ஓவியர், சிறந்த சொற்பொழிவாளர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நெருக்கமானவர். தலைவரே அவருடைய வீட்டுக்கு போய் ஒன்றரை மணி நேரம் அவருடைய ஓவியங்களை பார்த்து ரசித்திருக்கிறார். அதே போல எல்லா சிஎம் கூடவும், அதாவது முதலமைச்சர் கூடவும் பழகினவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் பெற்றிருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பழகி அவருடைய நட்பை பாராட்டியவர். இப்போ எனக்கும் ஒரு அண்ணனாக இருக்கிறார் நம்முடைய சிவகுமார் அவர்கள். நம்ம அரசு பொறுப்பேற்றதும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக தம்பி சூர்யா கார்த்தியோடு கார்த்திகோடு வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். தான் கற்ற நல்ல பண்புகளை, ஒழுக்கத்தை, யோகா பயிற்சி போன்ற உடல்நலத்துக்கு தேவையானவற்றோடு அவசியத்தை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்கே முனைவர் பட்டம் பெற்ற போது சொன்னார், தலைவர் கலைஞரிடம் பெறுவது போல மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார். அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது எனக்குத்தான் பெருமை, அவருக்கு பெருமை இருக்கிறது இல்லை, எனக்கு பெருமை. அதே போல மதிப்பிற்குரிய ஓவியர் சந்துரு அவர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். அவர் தொல்லியல் துறையில இவர் பணியாற்றினப்போ சித்தனவாசல், தஞ்சை பெரிய கோயில் உள்ளிட்ட இடங்கள்ல இருக்கிற ஓவியங்களை நகலெடுத்து அருங்காட்சியக பணிகளை மேற்கொள்ளுன்னு அந்த முயற்சியிலே சிறப்பாக செயல்பட்டார். இப்போது நீங்கள் பார்க்கலாம், சென்னையில் இருக்கக்கூடிய ரவுண்டானாங்கள்ல இருக்கிற பல சிலைகள் இவர் உருவாக்குனது தான். சிற்பம், கவிதை, ஓவியம், இப்படி பன்முகத்தன்மை வாய்ந்த இவர் திறமையான பல கலைஞர்களையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட இவருக்கு என் கையால டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையா வளர்த்திருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாமல் போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செஞ்சு நல்கு நிதியை உயர்த்தி ஆராய்ச்சி மையம், நூலகம், சுற்று கற்றல் மேலாண்மை இப்படி பல அமைப்புகளை உருவாக்க ஒரு கோடி ரூபாய் வழங்கணும். கடந்த ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டடத்தை திறந்து வச்சேன். இதற்கு துணையாக இருக்கக்கூடிய இணைவேந்தர் மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். அதே போல உலகமறிந்த பாட்டு கலைஞரான துணைவேந்தர் சௌமியா அவர்கள், சங்கீத கலாநிதி முனைவர் எஸ் ராமநாதன், சங்கீத கலாச்சாரியா திருமதி முக்தா அவர்களிடம் இசை பயின்றவர். கலைமாமணி சங்கீதா கலாநிதி போன்ற பல விருதுகளை பெற்றிருக்கிறார். இப்போ தன்னை போன்ற பல கலைஞர்களை உருவாக்க அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துணைவேந்தர் சௌமியா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கலைதான் மனிதர்களை மற்ற உயிர்களை இருந்து வேறுபடுத்தி காட்டுறதோட மேம்பட்ட உயிரினமாக காட்டுது. எல்லா உயிரினங்களும் நடக்கும், ஓடும், சாப்பிடும், உறங்கும், சண்டை போடும். ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் இசை, ஓவியம், சிற்பம், எழுத்து, நாடகம் உள்ளிட்ட கலை வடிவங்களை படைக்கிறோம், ரசிக்கிறோம். அப்படிப்பட்ட இசையையும் கலையையும் முறையாக பயின்று அதுக்கான பட்டத்தை பெற்றுள்ள நீங்கள் எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள். ஒரு சமூகத்தோட வளர்ச்சிக்கு எப்படி உற்பத்தி, பொருளாதாரம், தொழில்நுட்ப அறிவு அவசியமோ அதே அளவுக்கு அந்த சமூகத்தோட சிந்தனை வளத்துக்கு கலைஞரோட வளர்ச்சியும் அவசியம். அதனால தான் நம்முடைய தாய்மொழியான தமிழை இயலிசை நாடகம்னு பகுத்திருக்கிறோம். இந்த மூன்று தமிழையும் கற்று தேர்ந்து கலைஞர்கள் உருவாகிடும் இடமா கவின் கல்லூரிகள் இருக்கு.
இங்கிருந்து கேரியரை தொடங்குற உங்களுக்கு தன் தனி மதிப்பு கிடைக்கும். கலைகளை, கலைஞர்களை மதிக்கிற போற்றுற மண் நம்ம தமிழ் மண். சங்ககாலம் முதல் இப்போது வர நல்ல கலைஞர்களை நாம் உயர்த்த வச்சு கொண்டாடுகிறோம். இசையும் கலையும் நம்ம மனிதரோட ஒன்று கலந்தது. நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த கொண்டாட்டத்துக்கு இசை வேணும். சோகமாக இருந்தால் நம்ம ஆற்றுப்படுத்த இசை வேணும். சோர்வாக இருந்தால் மோட்டிவேட் பண்ண இசை வேணும். அதே போல் கடுமையான பணி சூழலில் இருக்கிற நமக்கு ஓய்வு நேரத்தில் ஒரு புது சிந்தனை தூண்டக்கூடியதாக இருக்கிறது இந்த கலைகள். ஒரு நல்ல ஓவியத்தை பார்க்கும் போதும் ஒரு சிற்பத்தை பார்க்கும் போதும் அதோட நேர்த்தி நம்ம வைக்க வைக்க வைக்கும். அது மட்டும் இல்லை, புதுசாக ஒரு எண்ணத்தையும் தோற்றுவிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் காரில் நீண்ட நேரம் டிராவல் பண்ணும்போது அரசியல் விவாத நிகழ்ச்சிகளை கடந்து T M Soundararajan, C S Jayaraman, P Susheela, S P B, Ilaiyaraaja போன்றவருடைய பாடல்களை எல்லாம் அதிகம் கேட்பேன். முன்னாடியெல்லாம் திரைப்படம் நிறைய பார்ப்பேன். இப்போ யாராவது நல்ல படம் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த படங்களை பார்த்து அந்த படம் உருவாக காரணமாக இருந்த கலைஞர்களை பாராட்டுவது உண்டு. ஏன்னா கலையையும் நல்ல கலைஞர்களையும் போற்ற வேண்டியது ஒரு நல்ல அரசுடைய கடமை. இன்னைக்கு பட்டம் பெற்றிருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் காலத்தை கடந்து வாழுகிற படப்பு படைப்புகளை கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம அரசு சார்பில் சங்கத்தமிழ் நாள்காட்டி, குறளவை நாள்காட்டின்னு வெளியிட்டிருக்கிறோம். சங்கத்தமிழ் நாள்காட்டியில சிறந்த சங்க பாடல்களை தேர்ந்தெடுத்து அவற்றுக்கு பொருள், ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதுக்கு பொருத்தமான ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கு. அதே போல குறளவையும் நாள்காட்டியில முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திருக்குறள்களும் அதற்கான பொருள், ஆங்கில மொழிபெயர்ப்பு ஓவியங்களும் இடம்பெற்றிருக்கு. இதுல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓவியங்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற உங்களை போன்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் வரைந்த ஓவியங்கள். அதில் அவங்களுடைய பெயர், பள்ளி, கல்லூரி பெயர்னு எல்லா விவரங்களும் இருக்கும். அந்த நாள்காட்டிகளில் இருக்கிற ஓவியங்களை பார்க்கும்போது அவ்வளவு அழகா பொருள் உள்ளதாக இருக்கும். இந்த கேலண்டர் எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்தா சங்கத்தமிழும் திருக்குறளும் நம்ம வீட்டு பசங்க வரைஞ்ச ஓவியங்களும் எல்லோரையும் போய் சேரும். இந்த கேலண்டரை தமிழ் மின் நூலகம் வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை ஏன் சொல்றேன்னா, பசங்ககிட்ட இருக்கக்கூடிய கலை ஆர்வத்தை நாம தான் ஊக்குவிக்கணும். இந்த மாதிரி தமிழுக்கும் நம்ம பண்பாட்டுக்கும் பயனுள்ள படைப்புகளை நீங்கள் கொடுக்கணும். அந்த எண்ணத்துல தான் சிம்பொனி இசையமைச்ச இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி அந்த மேடையிலே சங்கப்பாடல்களுக்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு அவர் இசையமைக்கணும்னு நான் கோரிக்கை வச்சேன். அதே போல திருக்குறளுக்கு இசையமைச்சு இளைஞர் லிடியன் நாதஸ்வரத்தை வாழ்த்தினேன். இது பட்டமளிப்பு விழா என்றாலும் கலை வளர்க்கும் நம்ம அரசின் சார்பில் நான்கு புதிய அறிவிப்புகளையும் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக அறிவிக்க விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, நாட்டுப்புற கலையில குறிப்பா பறையாட்டம் கலை வல்லுநரான வேலு ஆசான் என்கிற பத்மஸ்ரீ வேல்முருகன் அவருடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாட்டின் மரபு கலைகளான கிராமிய கலைகள் மற்றும் நாட்டுப்புற கலைகள் வளர்க்கும் வகையில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வட்டத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளத்தில் கிராமிய கலை பயிற்சி பள்ளி அமைக்க நிலம் ஒதுக்கீடு அரசின் சார்பில் வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, உங்க பல்கலைக்கழகத்தில் பல்வேறு இசை, நிகழ்த்து கலை மற்றும் கவின் கலைகளில் மாணவர்கள் பயின்று வராங்க. கவின் கலையில் புதிதாக கலை பாதுகாப்பு பிரிவில் முதுகலை பட்ட படிப்பு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் கல்வியாண்டில் இருந்து அறிமுகப்படுத்தப்படும். இந்த புதிய முதுகலை பட்ட படிப்பின் மூலமாக மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளவும் அதிக வருமானம் ஈட்டவும் வழிவகை செய்யப்படும். மூணாவது அறிவிப்பு, இசை மற்றும் கவின் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திறன் மற்றும் கற்பிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் ஊதியம் மற்றும் நிர்வாக செலவினங்களுக்காக தற்போது வழங்கப்படுகிற மூணு கோடி ரூபாய் மானியத் தொகையை அஞ்சு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். நான்காவது அறிவிப்பு, நான் முதல்வன் திறன் சார்ந்த படிப்புகள் இசை மற்றும் கவின்கலை பயின்று வரும் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் விரிவுபடுத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு ஆங்கில உரையாடல் பயிற்சி மற்றும் டிஜிட்டல் திறன் சார்ந்த படிப்புகள் வழங்கப்படும். இப்படி பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்ல நம்ம திராவிட மாடல் அரசு எப்பவும் தயாராக இருக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இப்போ ஏஐ மூலமாக பலரும் ஓவியங்கள், பாடல்கள், இசைன்னு உருவாக்குறாங்க. அதனால் நமக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுமோன்னு நீங்கள் யாரும் கவலைப்படக்கூடாது. எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் அதால் மனிதர்களுடைய சிந்தனையை வெல்ல முடியாது. தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை நம்முடைய பலத்துக்கு நாம் பயன்படுத்திக்கணும். வித்தை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தால் தான் ஆயுதத்துக்கு மதிப்பு. அதனால் நீங்கள் தொடர்ந்து டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு இருக்க இருக்கணும். நம்ம கலைஞானி கமல்ஹாசன் கூட சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போய் ஏஐ தொழில்நுட்பத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறார். இந்த ஆர்வம் எல்லாருக்கும் வரணும். ஆன்லைன் தேடுனால நிறைய கோர்ஸ் கிடைக்கும். அதனால் தொடர்ந்து கற்றுக்குங்க. உங்களுடைய அறிவை, திறமையை உங்கள் கலைகளை வெளிப்படுத்துங்க. கலைகள் தான் மொழியை, பண்பாட்டை, இனத்தை காக்கும். இப்போல்லாம் இளைஞர்கள் நிறைய ஃபோன் பார்க்குறாங்க. சிலர் போதை பொருட்களை பயன்படுத்துகிறாங்க, உடல்நலை கவனிக்காமல் விட்டுறாங்க. இதுக்கெல்லாம் உங்கள் கலைகள் மூலமாக நீங்கள் நல்ல தீர்வு கொண்டு வரணும். தமிழுக்கும் தமிழினத்துக்கும் பெருமை சேர்த்திரும் படைப்புகளை நீங்கள் வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் கலையால் கலைமாமணி போன்ற மாநில அரசின் விருதுகள், ஒன்றிய அரசினுடைய விருதுகள், உலக அதிகாரங்கள் உங்களை தேடி வரணும். உங்களுடைய புகழால் தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் நீங்கள் பெருமை தேடி தரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.